ஹலோ ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எங்கேயோ கொண்டு வந்து காட்டுக்குள்ளே இறக்கி விட்ட மாதிரி இருக்குது. காடு தான், என்னாலேயே நம்ப முடியாமல் இருக்குது. 70 ஏக்கர் பரப்பளவு உள்ள ஒரு காட்டு பகுதி இது. வாங்க இன்றைக்கு இங்கே என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். நீங்கள் இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் முதல் முறையாக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக காடு தான் இருக்குது, ஒரு தூரம் இல்லை. வின்டர் தானே, சரியான குளிர். காலமாக கொஞ்சம் வெயில் அடிச்சுது. வெயில் அடிக்குது தானேன்னு சொல்லி தான் நான் வந்தேன். ஆனால் வெயில் போயிட்டுது. இப்போ சரியான குளிராக இருக்குது. காட்டு பகுதி எல்லா பக்கத்தாலையும் பாதைகள் இருக்குது, ஒரு தரையும் காண இல்லை. ஸோ அங்கால ஒரு நடப்பாதை இருக்குது, அதுலேண்டா ஒரு சில பேர் நாயோட திரியிறாங்க. இது இந்த பக்கம் ஃபுல் காடாக தான் இருக்குது. அணில் இருக்குது, பறவைகள் புறாக்கள் இருக்குது. டெஃபினெட்லி நிறைய இருக்கும். போகவும் பயமாக தான் இருக்குது. சிலந்தி வலை, சிலந்தி வலை பறக்குது, எல்லாரும் மூஞ்செல்லாம் போகுது. வாவ், ஒரு ஆறு இருக்கு. போவோம் ஆத்தங்கரைக்கு. ஓ ஓ ஓ ஓ ஓ, அதில் போட் போட்டிருக்காங்க, நோ ஸ்விம்மிங் சொல்லி. வெயில் அடிக்குது கொஞ்சம் இப்போ. சம்மரில் நல்லா இருக்கும் இந்த இடம். இவ்வளவு பெரிய ஒரு நிலப்பரப்பை சும்மா நேச்சுரல் காடாக செய்து விட்டுருக்குறாங்க. எல்லாம் மக்களோட நன்மை கருதி தான் வளர்த்து விட்டுருக்குறாங்க.
ஓ மக்களே, சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஃபுல் காடு தான். அங்கால நடைபாதை இருக்குது, சைக்கிளிங் ரோடு, சைக்கிளிங் பாத் இருக்குது, ஃபுட் பாத் இருக்குது. அதில் இருந்து நின்று சில பேர் நடக்கிறாங்க, சைக்கிள் ஓடுறாங்க. அதை தவிர மனுஷ நடமாட்டமே இல்லாத ஒரு இடம். சகதியாக தான் இருக்குது. நான் போகிற இடம், நான் எப்பவும் ஆக்கள் இல்லாத காட்டு பகுதிக்கு தான் போகிறதுக்கு எனக்கு விருப்பம். அங்கால நடப்பாதையில் ஆக்கள் போகிறாங்க, ஆனால் இங்கால ஒரு தருமே இல்லை. அணில் இருக்குது, நிறைய அணில் இருக்குது. இதுக்குள்ளால போவோம். அடர்ந்த காடு, டென்ஸ் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. அவுச், கீறிட்டுது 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 மக்களே, கீறிட்டுது. முள்ளு மரம் தான் இருக்குது சுற்றி வர. ஆமை. Thank you. No barbecues, no fishing, no camping, no dumping, no swimming. அங்கே இதிலிருந்து போட்டுகளை ஏற்றுவாங்க. இது போட்டிங், சேலிங் எல்லாம் செய்வாங்க. சம்மரில் தான் செய்வாங்க போல் தெரியுது. இப்போதைக்கு ஒன்றையும் காண இல்லை. இது நான் நினைக்கிறேன், இந்த சதுரத்துக்குள்ளே ஏதோ ஒரு கேம் விளையாடுறாங்க. வாட்டர் பால் விளையாடுற இடமா இருக்கணும். என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் ரெண்டு நெட் இருக்குது. இந்த இதில் ஒரு நெட் இருக்குது, அதில் ஒரு நெட் இருக்குது. இந்த பால் போடுற மாதிரி நெட், வாட்டர் பால் எதுவும் ப்ளே பண்ணுற இடமா இருக்கும். அதுதான் அது வச்சிருக்கிறாங்க ஸ்கொயர் பண்ணி. ஆனால் தனியாக வந்து நாங்கள் நீந்த இயலாது, இதில் நீச்சல் அடிக்க எல்லாம் இயலாது. வந்து கைடோடு வந்து கைட்மாரோடு இருந்து தான் பிள்ளைகளை விளையாட விடுவாங்க. நான் இப்போ இந்த டைமில் தண்ணியில் இறங்க இயலாது, குளிரும். சம்மரில் நல்லா நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். அப்போது சம்மரில் வந்தால் சரி, நல்ல வீடியோ எடுத்து போடலாம். போட்டிங் கூட போகலாம்னு நினைக்கிறேன். சம்மரில் வந்து பார்ப்போம். இதுகள் வேறு, இதுகள் டக், இதெல்லாம் டக், இது வந்து ஸ்வான். ரோடு போய்கொண்டே இருக்குது, எவ்வளோ தூரம் போகுதோ தெரியாது. திரும்பி திரும்பி போகவும் வேணும். நடப்போம், நடக்கத்தானே வேணும். ஓகே, நான் நினைக்கிறேன் இது கேம்பிங் சைட். அடுப்பெல்லாம் மூட்டி இருக்கிறாங்க, அப்படியே போட்டுட்டு போயிருக்கிறாங்க. இங்கே இருக்குது சில சில வாளுகள் இருக்குது. இங்கேயும் ஒரு இடத்துக்கு வந்தால் அந்த மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு போக மாட்டாங்க. இங்கே இங்கே இதெல்லாம் இங்கே இப்படி போட்டுட்டு போகக்கூடாதுன்னு டெஸ்கோவில் சாமானும் பண்ணி வந்து இங்கே உட்காந்து திண்டு குடித்து இப்படியே போட்டுட்டு போயிட்டாங்க. இப்படி போட்டுட்டு போகக்கூடாதுன்னு இப்படியே போட்டுட்டு போட்டுட்டு போனீங்கன்னு சொன்னால் அவங்க இந்த பேன் பண்ணிடுவாங்க. பேன் பண்ணினா அப்புறம் ஒருத்தருக்கும் ஒன்றும் வரவும் இயலாது, செய்யவும் இயலாது. உண்டு. அவன் காட்டுக்குள்ளே இருந்து ஒருத்தன் வந்தான். சரியா காட்டுவாசி போலவே இருந்தான். பயந்துட்டேன். இதுக்குள்ளே இருந்து தான் வந்தான்.
இந்த பிரிட்ஜோட முடியுது. இங்கால பார்த்தீங்கன்னா இதோ இங்கால முடியுது, இதோட முடியுது. இங்கால தான், இங்கேருந்து தான் நான் வந்தேன். இங்கேருந்து தான் நான் வந்தேன். இங்கால முடியுது. நான் திரும்பி போக போகிறேன். திரும்பி வந்த காட்டுக்குள்ளேயே திரும்பி போக போகிறேன். வேறு வழியால் போக முடியுமா இருந்தால் போவோம். இன்னும் புதிய இடங்களை பார்த்து வாங்க திரும்பி போவோம். இப்போ ஒரு 1.5 மணி நேரமாக நடக்கிறோம் காட்டுக்குள்ளேயே. திரும்பி இன்னொரு 1.5 மணி நேரம் போகணும். வாங்க போவோம். 2 மணி ஆகுது. 12 மணிக்கு வந்த நான் இந்த இடத்துக்கு 12 மணிலேருந்து நடக்கிறேன். ஆனால் களைப்பே தெரியல, நல்ல கூலாக இருக்குது. இன்னொரு ஒரு 1.5 மணி நேரம் இன்னும் நடக்கணும். இப்போ திரும்ப பார்ப்போம் என்ன இருக்குதுன்ட்டு. வேறு வழியால் நடந்து பார்ப்போம், உள்ளுக்கால பார்ப்போம் என்ன பார்க்கலாம்னு சொல்லி. மஞ்ச மூட்டை மனசுக்குள்ள போகிற வருகிற நினைவுகளே, காத்திருப்பேன் நீ திரும்பி வர. காட்டு மல்லியிலே சருகெடுக்க வழி நெடுக காட்டு மல்லி ஊத்திருக்கு தெரியலையா, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள என்னோடு ஆட்டுக்குள்ள. பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா, மனசுக்குள்ள எனக்கு தாய்மடி கிடைக்கும். பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா, தாலாட்டு மடியில் வச்சு எனக்கு ஒரு தாய்மொழி கிடைக்குமா? Okay, main road again. ஆத்துக்குள்ள நேத்து ஒன்னு நினைச்சேன், வெக்க நேரம் போக மஞ்ச குளிச்சேன், கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா, இல்ல முதுகு தேய்க்கவா, அது கூடாது, இது தாங்காது, சின்ன காம்பு தான போ தாங்குது, பொட்டு வச்ச மல்லிகை மொட்டு பூத்துருச்சு விட்டு. ஓகே, தார் ரோட்டுக்கு வந்துட்டோம். குளிருது, ரொம்ப நேரமாக நடக்கிறோம் தானே, குளிருது. டீ அடிச்சாதான் சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டேன், நடந்து வந்துட்டேன். இப்போ வெயில் போயிட்டுது, இருட்டி கொண்டு வருது. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நான் நினைக்கிறேன் நான் என்ஜாய் பண்ணினேன் ஹோல் டே இன்றைக்கு. நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணினீங்களா தெரியாது. நீங்கள் என்ஜாய் பண்ணினீங்கன்னு சொன்னால் ஒரு தம்ஸ் அப் போடுங்க இந்த சேனலுக்கு. என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.